Welcome to Little Chittu channel.
ஒரு பெரிய காட்டுல மாயா சுட்டின்னு ரெண்டு குருவிங்க ரொம்ப நாளா நண்பர்களா வாழ்ந்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் மாயா சுட்டி கிட்ட வந்து, வா நம்ம போய் விளையாடலான்னு கூப்பிட்டது. அதுக்கு சுட்டி, நம்ம வெயில் காலம் வரத்துக்குள்ள வீடு கட்டி முடிக்கணும்ல அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு மாயா, வெயில் காலமே இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் மழைக்காலம் வர்றதுக்கு நாள் இருக்கு அப்படின்னு சொல்லுச்சு. ஆனா சுட்டி, இல்ல நான் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி அது வீடு கட்டுற வேலையை ஆரம்பிச்சிருச்சு. ஆனா மாயா இதெல்லாம் வேஸ்ட்டுன்னு நினைச்சு அது நல்லா காட்டை சுத்தி பார்த்துட்டு இருந்துச்சு. திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சது. மாயாவால என்ன பண்றதுன்னே தெரியல. குளிர்ல எங்கெங்கேயோ உதவி கேட்டு கடைசியா சுட்டி கிட்ட வந்தது. சுட்டிய கதவை திறக்க சொல்லி சொல்லுச்சு. ஆனா சுட்டி நல்லா தூக்கத்துல இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு யாரோ கூப்பிடுறது தெரிஞ்சு சுட்டி வெளியே எழுந்து வந்து பார்த்தது. அப்போ மாயா நல்லா மழையில நனைஞ்சிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்ததை பார்த்தது. உடனே சுட்டி மாயாவை உள்ள கூப்பிட்டது. மாயா சுட்டிக்கு என்ன thanks சொன்னப்போ அப்ப சுட்டி இந்த மாதிரி சொல்லுச்சு, நீயும் அப்ப வீடு கட்டியிருந்தா இப்ப நீ வீட்டுக்குள்ள நிம்மதியா இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லுச்சு. உடனே மாயா, நான் பண்ணது தப்புதான், இனிமேட்டு இந்த தப்பு நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கப்புறம் மாயா அடுத்த மழைக்காலம் வரத்துக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு அழகான வீடை கட்டி முடிச்சது. அடுத்த மழைக்காலம் வரப்ப மாயா சுட்டி ரெண்டு பேருமே சந்தோஷமா வீட்டுக்குள்ள ரெஸ்ட் எடுத்தாங்க.
Like, share, and subscribe so you can join Little Chittu on more fun adventures.